வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எஸ், ஓகே. எனக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். சீக்கிரம் இருந்து கடன்னு குளிச்சிட்டேன். கீழே போய் தம்பி கடன்னு குளிப்பாட்டிட்டு இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் வெளியெல்லாம் வேலை இருக்குது. பாரிஸ் எல்லாம் கொஞ்சம் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கி இருக்கு, அதெல்லாம் போய் பார்க்கணும். அதுக்கடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு அம்பத்தூரில் வந்து ஷீரடி பாபா கோயில் ஒன்று இருக்குது, அங்கே இன்னைக்கு போகலான்ட்டு இருக்கேன். வியாழக்கிழமை. அங்கே இருக்கிற குருஜி நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு, சூர்யாவை பார்த்துருக்காரு, எங்கள் அப்பாவை பார்த்துருக்காரு, எங்கள் நல்லா அன்பாக பேசியிருக்காரு. அங்கே ஒரு ரா அந்த ஒரு தியேட்டர் இருக்குங்க, ராகினி தியேட்டரா, அது பக்கத்தில் ஒரு பாபா கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கேருந்து திருமுல்லைவாயில் அங்கே ஒரு அநாத ஆசிரமம் இருக்குது. அங்கே ஒரு கலை நிகழ்ச்சிகள், சின்ன கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ணுன்ட்டு அதான் கிளம்பிட்டு இருக்கோம். இந்த அன்னதானம் வந்து நம்மளை போட சொன்னது வந்து ஒரு பிரதர், அது வடிவேல் சேகருக்கும் தெரியும். அவர் பேர் வந்து சொல்லணான்ட்டார், பேரை சொல்லணான்ட்டார். ஆக்சுவலாக அந்த அன்னதானம் எதுக்கு அவர் போடுறாருன்னா, வடிவேல் சேகர் என்கிட்ட சொன்னது, வடிவேல் சேகருக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் இது. என்னுடைய தம்பி சூரி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அன்னதானம் பண்ணுறாரு. என்னுடைய தம்பி சூரிக்காக அன்னதானம் பண்ணுறாரு ஒரு பிரதர். அன்னதானம் பண்ணி கலை கலை நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருக்காரு. அவருடைய பேர் சொல்லணுட்டாரு. ஆக்சுவலாக அவர் பேர் கடவுள்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா என்னுடைய தம்பிக்கு என் கூட பிறந்தவங்கள யாரும் எதுவும் பண்ணலை. ஆனால் என் தம்பி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் அன்னதானம் பண்ணி கலைஞர்கள் நடத்த சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் அவர் பேர் கடவுள் தானே. ஆமாம், கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பிரதர், உங்கள் பேர் நான் சொல்ல மாட்டேன், உங்கள் பேர் கடவுள், ஓகேங்களா? சத்தியமாக. இன்னும் அந்த ஆர்ஃபனேஜில் கூட வந்து போர்டில் வந்து எழுதுவாங்க, நீங்கள் வேணாலும் பாருங்கள். சூரியகுமார் நன்றாக இருக்கும் என்பதற்காக ஒரு பிரதர் அன்னதானம் பண்ணுகிறார். அந்த பிரதர் பேர் கடவுள், அவ்வளோதான். அதான் நான் போர்டில் போட போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. ரொம்ப ரொம்ப thanks brother, ரொம்ப ரொம்ப thanks. நீங்களாம் ரொம்ப நல் நல்லவனாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க. அதனால தான் இந்த மனசு உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. நான் தம்பிக்காக என்னென்னமோ பண்ணியிருக்கேன், கூடயே இருந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன். பட் இந்த ஐடியா நீங்கள் சொன்ன ஐடியா எனக்கு வரல. அதே மாதிரி என் தம்பிக்கு வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று பர்த்டே வருது. அந்த பர்த்டே சிறப்பாக பண்ணன்ட்டு எனக்கு ஆசை. ஏன்னா என் தம்பிக்கு ஐம்பதாவது பிறந்தநாள், ஐம்பதாவது வருட பிறந்தநாள் சூரிக்கு. அதுக்கோசரம் வீட்டில் ஸ்பீக்கர்லாம் வச்சு பலூன்லாம் மாட்டி நகல் கலைஞர் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு சூப்பராக அன்னதானம் பண்ணி ஒரு கலைஞர்கள் வீட்டில் சூர்யாவை வந்து இந்த கலைஞர்கள் நேரில் பார்க்க முடியாது இல்லையா, இதுக்கோசரம் நம்ம நண்பர்களாக வர சொல்லிட்டு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. இந்த நம்ம நகல் நட்சத்திரத்தை பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வடிவேல் சார்கிட்ட சொன்னால், எல்லார்கிட்டையும் சொன்னால் கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. ஓகேவா? Thank you. அப்புறம் நேற்று நைட்டு வந்து ஒரு என் மனைவியும் என்னுடைய மருமகளும் ஒரு வீடியோ போ போட்டிருந்தேன். அப்போ வந்து அந்த வீடியோ வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. பிஸ்னஸ் ரொம்ப நல்லபடி போயிட்டுருக்கு. ஆரம்பத்தில் பயந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவங்களும் இப்போ தைரியமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. காரணம் நீங்கள் தான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அந்த காரணம் நீங்கள் தான். வாங்குறவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், வேறு யார் வாங்குவாங்க? எல்லாமே வாங்குறவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அதில் ஒரு சிஸ்டர் ஜென்னிமா ஜெமீமா, அந்த அம்மா ஜெமிமாவுடைய அம்மா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இவ்வளோ அழகாக வீடியோ எடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து உங்கள் மருமகளுக்கு வந்து ப்ரௌனி நல்லா பண்ணுறதால ப்ரௌனி குயின்னு பேர் வச்சிங்க. ஆனால் உங்கள் மனைவி வந்து ரசம் சூப்பராக வச்சுருக்காங்க, அதனால அந்த ரசத்தினுடைய பெயர் மேஜிக் ரசம். ஒரு நிமிஷம், கொசு நிறைய இருக்குதுங்களா? கரெக்டாக கேமராவில் வந்து இந்த கொசு உட்காரும். அந்த ரசத்தினுடைய பேர் மேஜிக் ரசம்னு பேர் வச்சுருக்காங்க. இதோ வருது அந்த வீடியோ பாருங்கள், என்ன சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நான்லாம் வேஸ்ட்டுங்க சிஸ்டர், வேற லெவல் வீடியோ வருது பாருங்க.
அம்மா ரசம் வைம்மா.
ரசமாங்க, ரசம் தாங்க இருக்கிறதுலே கஷ்டமான வேலை, என்னால முடியாதுங்க.
அம்மா, அதான் மேஜிக் இருக்குல்ல, அது பண்ணிடலாம்.
மேஜிக் ரசமா?
அதானம்மா suresh babu அங்கிளோட பொடிமா.
ஆமால, மறந்தே போச்சு. பண்ணிடுவோம், பண்ணிட்டா போச்சு. வாங்க, மேஜிக் ரசம் இந்தாங்க. ஏங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாவ், எக்ஸலண்ட், சூப்பர்மா.
உண்மை உண்மையிலே இந்த ரசம் சூப்பரா இருக்கு. நான் வச்ச ரசத்திலே இதுதான் ரொம்ப பெஸ்ட் ரசம்னு சொல்லுவேன். அவர் வந்து அவங்க மருமகளுக்கு வந்து ப்ரௌனி குயின் வந்து பேர் வச்சாரு. நான் இந்த ரசத்துக்கு மேஜிக் ரசம்னு பேர் வைக்கிறேன். உண்மையிலே இது மேஜிக் ரசம் தான். Super, excellent, thank you.
அம்மா அம்மா வாசனை மணக்குது, சீக்கிரமா வாமா ரசத்தை சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுருவோம் சாப்பிட்டுருவோம் சாப்பிட்டுருவோம். வாங்க வாங்க.
பார்த்தீங்களா, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா, அவங்க அப்பா, அந்த பொண்ணு, அந்த அம்மா எல்லாம் சேர்ந்து அழகாக ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதாவது கஷ்டப்பட்டு நம்ம செய்கிறோம், அது நல்ல முறையாக செய்கிறோம், அதில் உழைப்பு அதிகம் இருக்குது, கலப்படம் எதுவும் இல்லாமல் ஹானஸ்ட்டாக நேர்மையாக க்ளீனாக போய் ஒருத்தரை சேரணும்னு சொல்லிட்டு பேக்கிங்லேருந்து லேபிள்லேருந்து ஸ்டிக்கர்லேருந்து பார்த்து பார்த்து க்ளீன் நீட்டாக செய்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு ஆறுதல் என்னன்னா இந்த மாதிரி வீடியோஸ், இந்த மாதிரி கமெண்ட்ஸ்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்கும் ரசம், அல்டிமேட்னு சொல்லியிருக்காங்க ரசம். ரொம்ப ரொம்ப thanks. ரசத்தில் ஸ்பெஷல் அவ்வளோதான். எங்கள் ஒய்ஃப் அவ்வளோதான் சொல்லுவாங்க. ரசம் அந்த ரசத்தை நீங்கள் நல்லா ஜலதோஷம் கோல்டெல்லாம் இருக்கிறப்ப நல்லா சூடாக ரசத்தை செஞ்சு ஒரு கப்பு, ஒரு சின்ன ஒரு கப்பு, ஐ மீன் எங்கே ஒரு சின்ன கப்பு, அந்த கப்பில் நீங்கள் ஊற்றி அப்படி சுட சுட குடிச்சுன்னு வச்சிங்களேன், விக்கல் வரும். ஃபஸ்ட்டு சுக்கு காப்பி சாப்பிட்டா விக்கல் வரும் இல்லையா, அந்த ஃபீல் யாருக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி என் ஒய்ஃப் பண்ண ரசம் சூடாக அப்படியே குடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி விக்கல் வரும். ஸோ அந்த கோல்டெல்லாம் கிளியர் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணுவாங்க. சாம்பார் தூள் வேறு லெவல், குழம்பு தூள் வேறு லெவல், நல்லா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நான் ஒரு நம்முடைய ராஜ் பிரதர், ராஜ் சூர்யா, அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, அவரும் நல்லா இருக்கான், சாம்பார் நல்லா இருக்கா, குழம்பு நல்லா இருக்கான், எல்லாமே பாராட்டியிருக்காங்க. எல்லா பாராட்டுறதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு தான். இதில் வந்து என்னுடைய சப்போர்ட்னா பேசுறது மட்டும்தான், என் ஒய்ஃப் தான். நான் வந்து ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி வந்து கொடுத்துருவேன். மார்க்கெட் ரொம்ப தூரம்லாம் போக மாட்டேங்க, பக்கத்தில் கடையில் விலை ஜாஸ்தினா கூட வந்து கொடுத்துருவேன். ஃபார் எக்ஸாம்பிள் உதயம் பருப்பு, அப்புறம் வந்து துவாரம் பருப்பு, அதெல்லாம் வந்து லூஸில் வாங்கினா வேறு ரேட்டு, உதயம் பாக்கெட் வாங்கினா வேறு ரேட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோ உளுத்து உதயம் பருப்பு துவரம் பருப்பு இரநூறுவா பாக்கெட்டில், லூஸில் நூற்றி தொண்ணூறுவா நூற்றி எண்பது ரூபா. ஆனால் எங்கள் ஒய்ஃப் வேணாம், லூஸில் வேணாம் வேணாம், பாக்கெட்டாக வாங்குங்க. பத்து கிலோ பண்ணுமா பத்து கிலோ பாக்கெட் வாங்குங்க, நம்மளுக்கு லாபம் கம்மியில் நல்லா இருக்கும் குவாலிட்டி சொல்லிட்டு அது மாதிரி தான் போடுறது. அதே மாதிரி இவங்களே காய வச்சு, இவங்களே வறுத்து, இவங்களே எத்தனை மிஷின் நேற்று முந்தானத்து நான் இல்லை ஷூட்டிங் எங்கே போயிட்டேன், இவங்க ஆட்டோவில் வச்சு எத்தனை ஒரு மிளகாத்தூள் அரைச்சி, பாவம் இவங்கெல்லாம் வெளியே போனதில்லை, போய்ட்டு அரைச்சி இந்த வீட்டில் போட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீனாக போட்டு இந்த ஒரு பெரிய ஒரு ஒயிட் ஷீட்டில் போட்டு அதுக்கு நல்லா ஃபேன் போட்டு காய வச்சு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. நீட்டாக இருக்கும், ஒரு குறையும் இருக்கக்கூடாது. சாப்பிட்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா முதல்ல வந்து தொழில் வந்து லாபம் பார்க்கக்கூடாது, முதல்ல நல்ல பேர் தான் சம்பாதிக்கணும். என்னடா ஃபஸ்ட்டு நல்ல பேர் சம்பாதிச்சுட்டு அப்புறம் லாபம் சம்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்களை ஒய்ஃபுக்கு வந்து இருபத்தேழு வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தால் சும்மாவே இருந்துடலாமா? அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, சும்மா இருந்தால் சும்மாவே இருந்துருவேன், ஏதோ ஒன்று செய்யணும், எனக்குன்னு எதனா காசு சம்பாதிக்கணும். சரி பண்ணு. அது ஆயிரம் யோசனை பண்ணலாமா வேணான்ட்டு பயங்கர யோசனை, பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்ட்டு. சரி உட்காந்து சோபாவில் பேசினே இருக்கிறப்ப தான் ஒரு ஐடியா வந்து, சரி எதுக்கும் உங்ககிட்ட சொல்லிடலாம் பண்ணலாமா நான் சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். முந்நூறு நானூறு கமெண்ட் வந்துச்சு, எல்லாமே பாசிட்டிவ் வந்துச்சு. தைரியமாக பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்கன்ட்டு பண்ணோம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயின்னு இருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் தான். Thank you, thank you so much your support. இப்போ தான் ரெண்டு நாள் நேற்று தான் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. சாம்பார் தூள், குழம்பு தூள், ரசத்தூள், இட்லி பொடி. இட்லி பொடி வேறு லெவலில் போயின்னு இருக்கு இப்போது. ஆ இட்லி பொடி வந்து செம்மையாக இருக்கு நல்லா சொல்லிக்கிறாங்க. அது இட்லி பொடி நல்லெண்ணெய் ஊற்றின்னு சாப்பிட்டது, நெய் ஊற்றின்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நெய்யெல்லாம் ஊற்றுற மாதிரி எல்லாம் விலைவாசி விற்குது. நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும் சொல்லிக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை இட்லி பொடி சும்மா வாங்கி பாருங்களேன், ஒரு நூறு கிராம் வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே வாங்குறீங்களா? நம்பர் சொல்லட்டுங்களா? நம்பர் ஃபோன் பண்ணி பேசுங்க. நான் எடுப்பேன், ஒய்ஃப் எடுப்பாங்க, மருமக எடுப்பாங்க. நம்பர் சொல்லட்டுங்களா? Eight zero five six eight five nine six eight one. ஓகேங்களா? எதை இப்போ சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு எனக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அட்ரஸ் மட்டும் கொடுங்க, நான் கொரியர் அனுப்பிச்சிடுறோம். யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா ஜிபே பண்ணுங்கள். ஓகே, எங்கள் ஒய்ஃபோட நம்பருக்கு. இப்போ அதுதான் தைரியம் வாங்கி கொடுத்துட்றது, நம்ம சப்ஸ்கிரைபர் தானே. முதல்ல பொருள், அப்புறம் நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். நான் இப்போ சில பேர் ஃபஸ்ட்டு ஜிபே பண்ணிடுறாங்க, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் ஜிபே பண்ணுங்கள். Okay, thank you so much. Okay, அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் இருட்டாக தான் இருக்குது. இன்னும் கீழே போய்ட்டு தம்பி எழுப்பாட்டி குளிப்பாட்டி கிளம்பணும். பை.